ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. செல்வகுமாரி ஃபேண்டசின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, பெட்ஷீட்டு களையவே களையாமல் பசங்க என்ன தான் போட்டு என்ன பண்ணாலும் களையாமையும் நல்லா வாசமாக 10 நாள் ஆனாலும் பெட்லேருந்து எந்த ஸ்மெல்லும் வராமல் வாசம் மணக்க மணக்க இருக்கிற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒன்றுமே இல்லைங்க, பெட் மேலே பெட் கவரை அப்படியே தூக்கி விரித்து விட்டுட்டு இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள். இந்த கார்னரில் இந்த மாதிரி நான் நிறைய ஐடியா வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த கார்னரில் ஜஸ்ட்டு பெட்ஷீட்டை ஃபோல்டு பண்ணி ஒரு பின் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக உள்ளே மடித்து விட்டால் பிடிக்காது. ஸோ இந்த சைடு கொஞ்சம் தொங்கணும் கிளாத்து. ஸோ இந்த சைடு எவ்வளோ விட்டுருக்கோம், நமக்கு தேவையோ அவ்வளோ விட்டுருக்கோம் இல்லையா, அதே அளவுக்கு நீட்டாக எடுத்து அந்த சைடும் அப்படியே லைட்டாக மடித்து விட்டுருங்க. இந்த சைடு நான் கீழே தரை தொடுற அளவுக்கு விட மாட்டேன், ஜஸ்ட்டு தரையை ஒரு விரல் தரையை தொடாத அளவுக்கு மேலே வச்சுருக்கேன். சேம் அதே இழுத்திங்கன்னா அந்த சைடு இழுத்திங்கன்னா அதே மாதிரி அந்த லெவலுக்கே விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு பின் போட்டுருங்க மெத்தையோடு சேர்த்து, அவ்வளோதான். இழுத்து கார்னரில் செவுத்து சைடு வச்சுட்டு அங்கே ஒரு பின்னு நாலு பக்கமும் மடித்து விட்டுட்டு ஜஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு மடிப்பு, அந்த பக்கம் ஒரு மடிப்பு, அவ்வளோதான். அங்கே ஒரு பின்னு. இது எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒன்று பண்ணினேன், அதை இப்போ இந்த பெட்டில் நான் எடுக்கலை வீடியோ. ஸோ இப்போ அடுத்தது தம்பி ரூமுக்கு மாற்ற போவேன், அங்கே சொல்கிறேன் என்ன பண்ணேன்னு. வாசமாக மணக்க மணக்க ரூமு 10 நாள் இல்லை ஒரு மாதம் ஆனாலும் ஸ்மெல் பெட்லேருந்து வரவே வராது. நம்ம ஸ்மெல்லு அதில் போய் ஏறினாலும் வராது. பெட்ஷீட்டும் சரி போர்வையும் சரி அழகாக வாசனை இருந்துகிட்டே இருக்கும் ரூமுக்கு போனோம்னா. அது என்னன்ற ட்ரிக்கை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஃபுல்லாக வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த கார்னர்லேயும் அப்படியே எல்லா இந்த சைடு ஒரு இழு, இந்த சைடில் ஒரு இழு இழுத்து ஒரு பின் பண்ணி போட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கட்டில் சரி பண்ணிவிட்டு 2 பில்லோவை எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். 2 பில்லோவை எடுத்து வச்சுட்டா முடிஞ்சிடுச்சு. நீங்கள் பசங்க ஏறி விளையாண்டாலும் சரி, கீழே தொங்க விட்டோம்னா இந்த மாதிரி கிளாத்தை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மடித்து உள்ளே விட்டுட்டா நல்லா இருக்கிறது இல்லை, எனக்கு அது பிடிக்கல. எனக்கு இப்படி விட்டால் தான் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி ஆகுது. இது பெட்ஷீட்டு, பெட் கவர் போட்டாச்சு. பெட்ஷீட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட்டு யார்ட்லி பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை நான் வாங்கிப்பேன். ஜஸ்ட்டு இப்படி ஒரு குலுக்கு, அப்படி ஒரு குலுக்கு, அவ்வளோதான். அப்படியே மடித்து நம்ம வந்துட்டு வச்சிட்டோன்னா, நான் வீக்லி வீக்லி துவைக்குவேன், வீக்லி ஒன்ஸ் துவைக்குவேன். பட் வந்து 10 நாள் ஆனாலும் 15 நாள் ஆனாலும், சில பேர் 15 நாளே மந்த்லி ஒன்ஸ் தான் துவைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இதுலேருந்து பெட்ஷீட்லேருந்தோ பெட் கவர்லேருந்தோ மெத்தையிலேருந்தோ ஸ்மெல்லே வராது. யார்ட்லி பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை அடித்து அப்படியே அதில் கொட்டிட்டு அப்படியே வெள்ளையாக தெரியும், இப்போ தான் தெரியும் அது. இன்றைக்கி ஒரு நாள் நம்ம போத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளையிலேருந்து அதில் வெள்ளையாக அந்த மாதிரி தெரியாது. இப்படி தட்டி விட்டுட்டா கூட தெரியாது. பட் அப்படியே மணக்கும் ரூம். எப்போவுமே ரூம் வந்து ரூம் ஸ்ப்ரேலாம் அடிக்கவே வேண்டாம், வாசனை இருந்துகிட்டே இருக்கும். நான் இப்படி தான் எப்போவுமே செய்வேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் தம்பி ரூம்லேயும் நான் சேம் இதே பெட்ஷீட்டு தான், இதே கலர், இதே மாதிரி 2 ரூம்லேயும் ஒரே மாதிரி தான் நான் பெட்ஷீட் வாங்குவேன், ஒரே மாதிரி தான் மாற்றுவேன். வேறு பெட்ஷீட் வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். போர்வை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிப்போம் நாங்கள், அவ்வளோதான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் எடுத்துப்பான், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எடுப்போம். இங்கே பாருங்கள், இப்படி தான் செஞ்சேன் அந்த பெட்லேயும். அதே யார்ட்லி பவுட்ரு பிளாக் வந்து நல்ல ஸ்மெல் கொடுக்கும். இல்லை லாவெண்டர் கூட செமையாக இருக்கும். நான் இந்த வாட்டி பிளாக் தான் எடுத்தேன். ஸோ இதை வந்துட்டு நாங்கள் மூஞ்சிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, ஒன்லி ரூம் பெட்டுக்கும் பெட் கவருக்கும் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இதே சேம் அதே மெத்தட் தான். இது வந்து டபுள் காட்டு, அது வந்துட்டு கிங் சைஸ் பெட்டு, அதனால் அப்படி பண்ணேன். இது வந்துட்டு டபுள் காட்டுங்கிறதுனால இந்த துணி தொங்க விடுறோம் இல்லையா, இந்த ஓரத்தில் மட்டும்தான் பின் பண்ணுவேன். அந்த 4 கார்னர்லேயும் பண்ணுறதில்ல இந்த ரூமில். ஏன்னா பெட்டு கவர் வந்து ரொம்ப பெருசு. சேம் பெட் கவர் தான் அந்த ரூமுக்கு இந்த ரூமுக்கு எல்லாமே. எதுவுமே நான் டபுளாக தான் எடுப்பேன் இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் பெட்டுக்கும். இது தம்பி ரூம் வந்து டபுள் காட்டு. என் கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தது டபுள் காட்டு தான் அப்போ கொடுத்தாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணி இதே மாதிரி தான் இந்த இடத்துல ஃபோல்டு பண்ணி ஒரு சின்னதாக அந்த இடத்துல ஒரு பின்னு. ரொம்பலாம் வேலையே கிடையாதுங்க, அவ்வளோதான். மடித்து விட்டுட்டு நாம அப்படியே போயிடலாம். அந்த சைட்லேயும் எவ்வளோ லென்த் இவ்வளோ துணி தொங்கணுமோ இப்படி வந்து ஓரத்தில் தொங்குனா தான் அழகாக இருக்குது பார்க்க. ஸோ அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன். அந்த சைடில் ஒரு பின், அவ்வளோதான். மற்ற இந்த செவுத்து ஓரத்தில் 2 கார்னர்லேயும் இந்த பெட்டில் நான் பின் பண்ணலை. ஏன்னா இது பெரிய பெட்ஷீட்டு, உள்ளே மடித்து விட்டுட்டோம்னா அது பெட்டிக்கே இருக்கும், ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் பசங்க இந்த பெட்டில் உட்காந்து தான் படிப்பாங்க, ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. தம்பி டேபிளில் உட்காந்து பண்ணுவான், பாப்பா வந்து இதில் தான் பண்ணுவான். என்ன செஞ்சாலுமே வராது வெளில. எப்போவுமே இந்த பவுடரு இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரோலர் மாதிரி பர்ஃப்யூம் வரும் பார்த்தீங்களா, அந்த பாட்டிலெல்லாம் 60 ரூபாய்க்கு ஊற்றி தருவாங்க பாருங்கள். அதெல்லாம் முஸ்லீம் கடையிலலாம் போய் கேட்டு பாருங்கள், தருவாங்க பாய் கடையிலலாம். அதை வந்துட்டு பெட்டில், அதாவது மெத்தையில், பெட் கவரில் இல்லை, மெத்தையில் 2 இழு இழுத்து விட்டுட்டு அது மேலே மாற்றினாலும் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ட்ரிக் இருக்குது பெட்டு மடிக்கிற பெட் கவர் போடுறதுக்கு. நான் ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இதை பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் இதை மாதிரி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போவுமே வீட்டுக்கு தேவையான சில சில ட்ரிக்ஸ் எல்லாம் நான் சொல்லி தான் வீடியோ போடுவேன், டிப்ஸு நான் சொல்லி தான் போடுறேன். ஸோ நீங்கள் பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சேம் ஆஸ் யூஷுவல் அதே தான், அதே பவுடர் தான். என்கிட்ட வந்து அந்த ரோலர் இல்லை, பர்ஃப்யூம் இல்லை, அதனால் பவுடர் தான் நான் அடிக்கிறேன். எனக்கு பவுட்ரு வந்து ரொம்ப அந்த ஸ்மெல்லு வந்துட்டு 10 நாள் இல்லை 20 நாள் ஆனாலும் பெட்ஷீட்லேருந்தோ பெட் கவர்லேருந்தோ பெட்லேருந்தோ ஸ்மெல்லே வராது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். நான் பில்லோவில் கூட பில்லோ கவர் போடுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒன்ஸ் போடுவேன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பெட் கவர் சேஞ்ச் பண்ணியாச்சு. நான் வீக்லி ஒன்ஸ் துவைச்சிருவேன். நீங்கள் 10 நாள் ஆனாலும் இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் மாற்றவே வேண்டாம், ஸ்மெல்லு வரவே வராது. ரொம்ப வாசனையாக இருக்கும், ரூமே வாசனையாக தான் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் அடுத்த வாட்டி இன்னொரு ட்ரிக்கோடு இதை போடுறேன், பாருங்கள். Thank you so much.